ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மசால் வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை கப் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பத்து பருப்பை தனியாக எடுத்து வச்சுட்டு மாற்றிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா. இப்போ நம்ம பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி மாவோடையும் சேர்த்துக்கலாம். அது குட்டி பசங்க சாப்பிடும்போது அது கடிச்சிட்டு உரைக்குதும்பாங்க. அதனால் நான் அரைக்கும் போதே சேர்த்து போட்டு அரைச்சிருவேன். அரைக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும், தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது. பருப்பு போடும்போதே நல்லா வடிச்சு விட்டு போட்டாலே போதும், அதிலே அரைப்பட்டுருச்சு. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். வெங்காயம் கூட கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சீரகம், அதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நம்ம நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும். எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம வடை போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. மாவை இந்த மாதிரி கையில் தட்டி இந்த ஷேப்க்கு ஒவ்வொன்றா உள்ளே போட்டு பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மசால் வடை ரெடி. இப்போ இன்னொரு பக்கமாக நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். நார்மலாக பழைய சோறு தயிர் சோத்துக்கு இந்த வடை வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.